வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு கனடா பாகிஸ்தான் சம்பந்தமான பதிவு. என்ன விடயம் என்பதை சுருக்கமாக பார்ப்போம். கனடாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கிறது. என்ன ரீதியாக என்றால், வர்த்தக ரீதியாக நவம்பர் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓட்டோவாவை தலைமையகமாக கொண்டு கனடாவினுடைய அரசினால் வந்து அந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. என்ன விடயம் என்றால், ஒரு வர்த்தக ரீதியான ஒரு இணைந்த ஸ்டேட்மெண்ட் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது கனடாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் அனிதா ஆனந்த் அவர்களும் பாகிஸ்தானுடைய துணை பிரதமரும் ஃபாரின் மினிஸ்டராக இருக்கின்ற முகமது அவர்களும் இணைந்து இந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் இணைந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது ரெண்டு நாட்டுக்கும் இடையிலான ஒரு ட்ரேடிங்கும் ஒத்துழைப்பையும் மேம்படுத்துவது குறித்த ஒரு ஒப்பந்த ஒரு ஒப்பந்த அறிக்கை. அந்த வகையிலே அது கனடாவினுடைய உத்தியோகபூர்வ அரசாங்கத்துடைய இணையதளத்திலேயும் வெளியிடப்பட்டிருக்கிற இந்த செய்தி வெளிவிவகார அமைச்சர் அனிதா ஆனந்த் அம்மையாருடைய பக்கத்தில் வந்து மினிஸ்ட்ரியிலேயும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்திலே இருக்கின்ற இருந்தும் வெளிவிவகார அமைச்சிலிருந்து அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. என்ன விடயம் என்று பார்த்தோம்னா, கனடாவிலிருந்து ஒரு கனோலா எண்ணெய் வந்து உலகத்தரத்திலே உற்பத்தியாகிறது ஒரு விவசாய பொருளாக. அந்த கனோலா எண்ணெயை வந்து ஏற்றுமதி பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான ஒப்பந்தமும் இதிலே உள்ளடங்குகின்றது. ஆகவே கனோலா கனோலா எண்ணெய்க்கு கனடாவினுடைய கனோலா எண்ணெய்க்கு உலகத்திலே கிராக்கி இருக்கின்றது. அதிகரித்து வந்த ட்ரம்பினுடைய வரிகளினால் கனடா பிரதமர் வந்து இந்த ஆசிய மாநாடுகளிலே கலந்து கொண்டு சீன பிரத சீன அதிபரையும் சந்தித்து சில டெக்ஸ் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், வர்த்தகம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளிலே முன்னேற்றம் கண்டிருந்தார். அந்த வகையிலே பாகிஸ்தான் பிரதமர்களோடும் கலந்து கொண்டதின் அடிப்படையில வந்து இப்ப பாகிஸ்தானுக்கு வந்து அதிகளவான கலோ கனோலா எண்ணெயை வந்து ஏற்றுமதியாகின்ற திட்டமும் இப்பொழுது இந்த இணைந்த அறிக்கை மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் கனடாவிலிருந்து போற கனோலா எண்ணெய்க்கான சர்வதேச சந்தை விஸ்தீர்ணம் அடைவதாகத்தான் கருதப்படுகின்றது. ஆகவே இந்த அனிதா ஆனந்த் அம்மையார் அவர்களும் வெளிவிவகார அமைச்சரும் பாகிஸ்தானுடைய துணை பிரதமரும் வந்து இணைந்து வெளியிட்ட இந்த அறிக்கை இப்பொழுது ஒரு ஒரு நல்ல விடயமாக, கனடாவுக்கு நன்மை பயக்கின்ற விடயமாகவும் பாகிஸ்தானுக்கும் நன்மை பயக்கின்ற விடயமாகவும் பார்க்கப்படுகிறது. அந்த வகையிலே இந்த இந்த இணைந்த அறிக்கையிலே தனியே கனோலா எண்ணெய் மட்டுமல்ல, அதாவது எனர்ஜி சம்பந்தமான உடன் உடன்படிக்கைகள், மற்றது வந்து கிளியர் எனர்ஜியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுகின்றதில் ஒத்துழைத்து என்றது, இப்படியான கன விஷயங்கள்ல வந்து பாதுகாப்பு, மற்றது மினரல்ஸ், இந்த கனிமங்கள் சம்பந்தமான வர்த்தகங்கள் சம்பந்த சம்பந்தமாகவும் இந்த இணைந்த அறிக்கையிலே காணப்படுகிறது. ஆகவே கனடாவினுடைய அண்மை நாடான அமெரிக்கா விதித்த இந்த வரி தடைகள் காரணமாக கனடா புதிய சந்தைகளை உலகத்திலே தேட வேண்டியிருக்கிறது. அதன் அடிப்படையில வந்து இப்பொழுது பாகிஸ்தானோடு இணைந்து இந்த வர்த்தகத்தை மேம்படுத்தி இருக்கிறது. ஆகவே இந்த வர்த்தக மேம்பாடு அண்மையிலே இருக்கின்ற இந்தியாவை சிலது கோபத்துக்கு உள்ளாக்குமோ தெரியாது. என்றால் இந்தியாவும் பாகிஸ்தானும் பரம எதிரிகள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த அனிதா ஆனந்த் அம்மையார்களும் ஒரு தமிழர், அவரும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் தான். ஆகவே இந்த இந்த நடவடிக்கையை பார்க்கின்ற போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் கனடாவிலே இருக்கின்றார். அவர் பாகிஸ்தானோடு சேர்ந்து ஒரு வர்த்தக உடன் இணைந்த உடன்படிக்கையை வெளியிட்டிருக்கின்றார் என்பதும் ஒரு அரசியலிலே ஒரு மேலோட்டமான பார்வையாக, உள்ளார்ந்த பார்வையாக பார்க்கப்படுகிறது. அதாவது அனிதா ஆனந்த் அவர்கள் இந்திய வம்சாவளி, அடுத்தது பாகிஸ்தான் துணை பிரதமர், மற்றது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒத்து வராது. ஆகவே இதெல்லாம் சகஜம், வர்த்தகம்தான் முதலிலே முக்கியம் என்றதைத்தான் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஆகவே கனடாவினுடைய கனோலா எண்ணெய் இனி பாகிஸ்தான் சந்தைகளையும் ஆக்கிரமிக்கப் போகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் அதிக கலன் கனோலா எண்ணெய்களை கனடாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதியாக்கப்பட இருக்கின்றது. அதைவிட ஏலவே ஆசிய உச்சி மாநாடுகளில் சீனா அதிபரோடு கனடா பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்தியதன் மூலம் முதலே சீனாவில வந்து கனோலா எண்ணெய் அதிகளவாக இறக்குமதி செய்யப்படுகிற ஒரு நாடாக சீனா இருக்கிறது. ஆனால் அதிகரித்த வரி வீதத்தினால் வந்து அது பாதிப்படைந்திருந்தது. அதுவும் சீர் செய்யப்படும். வருங்காலங்களில் கனடா பொருளாதாரம் இன்னும் மேன்மை அடைய வேண்டும் என்று பார்ப்போம். எப்படி மேன்மை அடைந்து சென்றால்தான் மக்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும், வாழ்க்கை செலவும் குறையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.